Hello friends, welcome back to Sarbath Kid channel. நான் கார்த்திகா முத்து. இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான mutton சுக்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. சுட சுட சாதத்தோட இந்த mutton சுக்கா செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வாங்க இன்னைக்கு ஒரு சூப்பரான mutton சுக்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். mutton சுக்கா பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு அரை கிலோ மட்டனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கரை எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருந்த மட்டனை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து mutton முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ப்ரெஷர் குக்கரில் அஞ்சு விசில் விட்டுக்கோங்க. இது எல்லாமே சிம்மில் வச்சு பண்ணிக்கலாம். mutton வேகிறதுக்குள்ள mutton சுக்காவுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. அடுப்பு பற்ற வச்சு ஒரு பேனை போட்டுக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா, இது கூடவே காரத்துக்கு ஒரு நாலு வரமிளகாய், அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகு நான் இன்னைக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இது எல்லாத்தையுமே மிதமான தீயில நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மசாலாலாம் நல்லா வறுபட்டதும் நல்லா கம கமன்னு வாசம் வருதுங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுறலாம். இப்போ குக்கரில் ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. mutton வந்து நல்லா சூப்பராகவே வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம வறுத்த மசாலா எல்லாத்தையுமே நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு சூப்பராக மசாலா ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சுங்க. இதில் ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு பிரியாணி எல்லாம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, இது கூடவே ஒரு பத்து பல்லு பூண்டு. இந்த பூண்டு வந்து இந்த எண்ணெயில நல்லா வதங்கணுங்க. அப்போதாங்க இந்த mutton சுக்காவோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ பூண்டு பார்த்தீங்கன்னா நல்லாவே வதங்கிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நான் இன்னைக்கு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. mutton சுக்காவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்திங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசலாம் போயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு மீடியம் சைஸு தக்காளியை சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. தக்காளி வதங்குறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சுருந்த மட்டனை அந்த தண்ணியோட அப்படியே ஊற்றிக்கோங்க.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ மசாலாலாம் நம்ம வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இது கூடவே நம்ம அரைச்சி பொடி பண்ணி வச்சுருந்த அந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவைப்பட்டால் உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்ருங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ மட்டன் சுக்கா நல்லா கம கமன்னு சூப்பராக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ரெடி ஆயிடுச்சுங்க. ஃபைனலாக கொத்தமல்லி இலையை சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான். இன்றைக்கி கம கமன்னு ஒரு சூப்பரான மட்டன் சுக்கா ரெடி ஆயிட்டுங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கீ ரைஸு, பிரியாணி, இட்லி, தோசை எல்லாத்துக்கூடயுமே இந்த மட்டன் சுக்கா செம்மையான சைட் டிஷ்ஷுங்க. மட்டன் சுக்காவில் எப்போதுமே மசாலா ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி போடுங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.